அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கணக்கு விழா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நம்ம பார்த்தோமானால் திராவிட இயக்கம் பார்த்து வருகின்றோம். அதாவது முக்கியமான கவிஞர்கள் மூன்று பேர், பாரதிதாசன், முடியரசன், சுரதா ஆகிய மூன்று பேர் முக்கியமானவர்கள். அவர்கள் பாரதிதாசன் பற்றிய கருத்துக்களை கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவில் முடியரசன் மற்றும் கவிதா ஆகிய இருவர் பற்றிய நூல்கள் பற்றிய கருத்துக்களை நாம் காண்போம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக முடியரசன் அவர்கள் திராவிட இயக்க கவிஞர்கள். அவருடைய இயற்பெயர் துரைராசு, புனை பெயர் முடியரசன், சிறப்பு பெயர் வீறுகவி அரசர். அந்த அளவுக்கு அவருடைய கவிதைகள் அப்படியே நம்ம வீறு கொண்டு எழ வேண்டும் அந்த மாதிரியான கவிதைகள். அதனால் வீறுகவி அரசர் என்று பாராட்ட பெற்றார். சரி, இவருடைய படைப்புகள் என்னென்ன? முதல் முதலில் இவர் எழுதிய கவிதை சாதி என்பது நமக்கு ஏனோ என்பது. இதன் பிறகான அவருடைய நூல்கள் முடியரசன் கவிதைகள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசனுடைய பரிசு பெற்ற நூல். அடுத்ததாக காவியப்பாவை, கவியரங்கில் முடியரசன், பாடும் நெஞ்சு பொறுக்கவில்லையே, மனிதனை தேடுகிறேன், இவை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கவிதை தொகுதியில் பார்த்து வருகின்றோம். இன்னும் சில நூல்கள் தமிழ் முழக்கம், ஞாயிறும் திங்களும், புதியதொரு விதி சொல்வோம், மனிதரை கண்டுகொண்டேன், அதே போன்று நெஞ்சில் பூத்தவை, வள்ளுவர் கோட்டம், தாய்மொழி காப்போம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நூல்கள் இயற்றப்பட்ட ஆண்டுகள். இதெல்லாம் முக்கியமானது பார்த்துக்கோங்கப்பா. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா தேர்வில் வந்து முடியரசன் எழுதிய நூல்கள் வந்து ஆண்டின்படி வரிசைப்படுத்துக, வெறும் ஆண்டின்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லை, அல்லது ஏறு வரிசைப்படி இறங்கு இது வரிசைப்படுத்துகன்னு வரலாம், அல்லது இறங்கு வரிசைப்படி வரிசைப்படுத்துக என்றும் வரலாம். இறங்கு வரிசை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் கடைசியாக இருக்கின்ற ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி ஒன்று, தொண்ணூத்தி ஒன்பது, எண்பத்தைந்து அந்த மாதிரி. ஏழு வரிசை அப்படின்னு சொல்லி சொன்னா எண்பத்தைந்து, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்று, இருநூத்தி ரெண்டாயிரத்தி ஐந்து என்பது போன்ற ப விடைகள் நம்ம தெரிவு செய்யணும். சரிங்களா? அதனால் இந்த ஆண்டுகள் கொடுக்கப்பட்டன, அவற்றை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் இவர் எழுதிய கவிதை தொகுதி தவிர காப்பிய நூல்கள் சில பூங்கொடி, வீரகாவியம், இதுவும் தமிழ்நாடு அரசனுடைய பரிசு பெற்ற நூல் இது. அடுத்ததாக ஊன்றுகோல். இது பார்த்தீங்கன்னாக்கோ முக்கியமானது தமிழ்நாடு அரசனுடைய பரிசு பெற்ற நூல்கள் இவருடையது என்னென்ன என்ற குறிப்பை இணைத்து படித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று கடித இலக்கியமும் எழுதியிருக்கின்றார். அன்புள்ள பாண்டியனுக்கு, இளவரசனுக்கு இரண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் எழுதியிருக்கின்றார். இறுதியாக பார்த்தோம்னால் கட்டுரை தொகுதி தமிழ் இலக்கணம், எப்படி வளரும் தமிழ், பாடும் குயில்கள், ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அதே நூல் போன்ற இதுதான் இதுவும், அதாவது கட்டுரை தொகுதி இந்த நூல். அடுத்ததாக சீர்திருத்த செம்மல் வைசு சண்முகனார் பற்றிய கட்டுரை. சரிங்களா? அடுத்ததாக தன் வரலாறு எழுதியிருக்கின்றார், பாட்டு பறவையின் வாழ்க்கை பயணம்.
ரெண்டாயிரத்தி எட்டுல. இடம்பெயர் எழுதி குறித்த நாடகம் எழுதியிருக்கின்றார். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் இரண்டாயிரத்தி எட்டில். எக்கோவின் காதல் என்று சிறுகதை தொகுப்பு, அதாவது சிறுகதைகள் அடங்கிய தொகுப்பு நூல், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது. ஆக இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ இது வரைக்கும் முடியரசன் எழுதிய நூல்கள், அதே சமயத்தில் திராவிட இயக்க சிந்தனைகள் பதிந்த நூல்கள் என்று நாம் அறிய முடிகின்றது. இது இறுதியாக கொடுக்கப்பட்ட இரண்டு நூல்கள் பார்த்தோமானால் இணையத்தில் பரவி வருகின்ற தகவல்கள் இவை இரண்டு நூல்களும். அம்மா என்னம்மா சொல்றீங்க? அதாவது முடியரசன் அவர்களுடைய மகன் பாரி முடியரசன், அவர் கொண்டு அந்த நூலானது வெளிவந்திருக்கின்றது ஊன்றுகோல் என்கின்ற அந்த நூல். அந்த நூல்ல பார்த்தீங்கன்னா முடியரசன் எழுதிய நூல்கள் இவை என்றுதான் அவர் தகவல்கள் கொடுத்திருக்கின்றார். அதுல பொருள் இடத்துல இந்த மாதிரி என்னுடைய தந்தையார் அப்படின்னு சொல்லி இந்த நூல்கள் வரைக்கும் தான் கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றார். இந்த இரண்டு நூல்கள் பற்றிய கருத்துக்கள் அந்த ஊன்றுகோல் என்னும் நூலில் இல்லை. சரிங்களா? ஆனா அந்த இணையத்துல வருகின்ற தகவல் என்னன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் முடியரசன் தமிழ் உரை நூல், அதாவது பாட நூல் பற்றிய கருத்துக்கள் அவர் எழுதியிருப்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, தமிழ் சோலைன்னு சொல்லி ஒரு நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எழுதியிருப்பதாக இணைய வழியான தகவல்கள் பரவி வருகின்றன. இவற்றையும் இணைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? நமக்கு முழுமையான தகவல், நிறைவான தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முடியரசனுடைய மகன் பாரி முடியரசன் அவர்கள் இந்த ஊன்றுகோல் என்கின்ற நூலில் அவர் கொடுத்திருக்கின்ற தகவல் தான் இங்க நம்ம கொடுத்துக்கொண்டோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய தகவல்கள் இணையத்தில் பகிரப்பட்டவை என்பதை விட மூல நூலிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான் நம்முடைய கற்பது தமிழினுடைய தகவல் இருப்பார். எதையும் இணையத்தின் வழியாக அப்படின்னு சொல்லி ஏன்னா நிறைய கலப்படங்கள், உணவு கலப்படம் போன்று கருத்து கலப்படங்கள் நிறைய காணப்படுகின்றன. அது அவரவர் மனநிலைக்கு ஏற்ப கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. அப்ப அதிலிருந்து உண்மையான தகவல்களை நாம தெரிவு செய்யறது ரொம்ப சிரமம். அதற்காகவே மூல ஒவ்வொரு மூல நூல்களிலிருந்தும் நம்முடைய கற்பது தமிழானது கருத்துக்களை திரட்டி பதிவுகளாக இட்டு வருகின்றன. சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து இரண்டாவது கவிஞர் பார்த்தோமானால் சுரதா அவர்கள். அவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். இவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். அதாவது சுப்பு ரத்தின தாசன். எப்படி பாரதியார் மீது இந்த பற்றினா பாரதி தாசன் அப்படின்னு, தாசன்னா அன்புக்குரியவன் என்று பொருள், உன்னுடைய அன்புக்கு நான் அடிமை என்று என்று பொருள். அப்ப சுப்பு ரத்தின தாசன் இந்த பெயரினுடைய சுருக்கம் தான் இது. அதாவது சுப்பு ரத்தின தாசன், அதனுடைய சுருக்கம் தான் சுரதா என்பது. இவருடைய சிறப்பு பெயர்கள் நிறைய இருக்கின்றன. இருந்தாலும் உவமைக் கவிஞர் என்கின்ற சிறப்பு பெயர் தான் மிகவும் புகழ்பெற்ற சிறப்பு பெயர். சரிங்களா? இப்ப இவருடைய படைப்புகள் என்னென்ன? தேன்மழை கவிதை தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, துறைமுகம், சிரிப்பின் நிழல், சுவரும் சுண்ணாம்பும், பாரதிதாசன் பரம்பரை. இது பார்த்தீங்கன்னா இவர் இந்த நூலுக்கு வந்து தொகுப்பு ஆசிரியராக இருந்து பணியாற்றி இருக்கின்றார். அதாவது தோ ஆ அப்படின்னா தொகுப்பு ஆசிரியர். அதே சமயம் சிக்கனம், அமுதும் தேனும், வினாக்களும் சுரதாவின் விடைகளும், உதட்டில் உதடு, கலைஞரை பற்றி உவமைக் கவிஞர், சாவின் முத்தம், சுரதாவின் கவிதைகள், கையடக்க பதிப்பேடு. அடுத்து தமிழ் சொல்லாக்கம், நெஞ்சில் நிறுத்துங்கள், பாவேந்தரின் காளமேகம், மங்கையர்க்கரசி, வார்த்தை வாசல், அதாவது முன்னுரை ஊர்வலம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நெய்தல் நீர், எச்சில் இரவு, எப்போதும் இருப்பவர்கள், சிறந்த சொற்பொழிவுகள், சொன்னார்கள், தொடாத வாலிபம், பட்டத்தரசி, புகழ் மாலை, முன்னும் பின்னும், வெட்ட வெளிச்சம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுரதா அவர்களுடைய படைப்புகள். இப்ப இந்த பதிவில் நம்ம பார்த்தோம்னா திராவிட இயக்க பின்னணியில் கவிதை எழுதியவர்கள், கவிதை எழுதிய தமிழ் கவிஞர்கள் என்கின்ற அடிப்படையில் முடியரசன் பற்றியும் சுரதா அவர்களுடைய படைப்புகள் பற்றியும் நாம் பார்த்தோம். அந்த நூல்கள் பெற்ற சிறப்புகள் பற்றியும் நாம் பார்த்தோம். சரிங்களா? இதே போன்று அடுத்த பதிவு பார்த்தோமானால் தேசிய பின்னணியில் எழுதிய கவிஞர்கள் யார் யார் என்பது பற்றிய கருத்துக்கள் காண இருக்கின்றோம். சரிங்களா? அதே போன்று இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப அவற்றை இணைப்பை திரையில் இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.